குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த தடவை நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்போ வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப் போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 2.5 வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார், பயணம் பண்ணுவார். அப்போ 2.5 வருட காலங்கள் பயணம் பண்ணுறதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்குது. அதில் பாருங்க, ஏழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, அடுத்து பாருங்க அர்த்தாஷ்டமச்சனி, அடுத்து அஷ்டமச்சனி, கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார். அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கிறார், என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும், அடுத்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்போ படிக்கிறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்குறாரு, யாருக்கெல்லாம் அதனால் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு ஸ்தான பலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து பொருளாதாரங்க, வேலை, வருமானம், உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும், இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும், வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவாக நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அனைத்து ராசிக்காரர்களும் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கு? ராசிநாதன் புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் நம்மளை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான சிந்தனைகள் உண்டு நமக்குள்ள. அறிவுபூர்வமாக யோசிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு இயல்பான ஒரு குணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யோசித்து நம்ம கற்ற விஷயத்தை மற்றவங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது இயல்பாகவே கை வந்த கலையாக இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம கற்ற கல்வியும் நமது அறிவுபூர்வமான சிந்தனையும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுச்சா?
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தொழில் மற்றும் முன்னேற்றம், தொழில் வியாபாரம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றம் தந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலங்களில் ரொம்ப சிரமமான காலமாக ஆகிப்போச்சு. பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் அமைஞ்சாலும் அதை பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டு வந்தது. இதே காலகட்டத்தில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த மிதுன ராசி நேர்களுக்கு இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமானவராக இருக்கார். அவர் 8க்கும் 9க்கும் உடையவர். ஒரு பக்கம் 8 அப்படின்னா கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடியவர், 9 அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். 2 பாவகங்களுக்கு அதிபதியா உடையவர் 10ஆம் இடத்துல வந்து அமர்றார். தொழில் ஸ்தானம் 10ல ஒரு பாவியாவது இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்க முடியும், தொழில் நல்லா நடக்கும், தொழிலில் முன்னேறலாம், தொழில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த வகையில இந்த வருடம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஒரு உன்னதமான பெயர்ச்சி அப்படின்னே சொல்லணும். ஏன்னா 10ஆம் இடத்துல உத்தியோகக்காரகன், ஆயுள்காரகன், அது மட்டும் இல்லாம கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமர்றார். இந்த அமர்வு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை புரட்டி போட்டது மாதிரி ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அதுல எந்த மாற்றமும் வேண்டாம். கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அதில் கடைசியாக வெற்றிங்கிறதும் அதிர்ஷ்டங்கிறதும் கண்டிப்பா நீங்க எதிர்பார்ப்பீங்க. கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். ஒரு நல்ல அமைப்பு தான் இது. அப்ப தொழிலில் வேலையில மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது உங்களுக்கு. அப்ப இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியா உண்டு. எழுதி வச்சுக்கோங்க, உறுதியா உண்டு. இப்ப மிதுனராசி நேர்களை நமக்கு நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்துருக்கோம். மிதுனராசி நேர்களுக்கு இந்த பல்வேறு விதமான வேலைகளை விட்டு, குடும்பத்தை விட்டு, குடும்பத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, சக ஊழியர்கள் கூட பிரச்சனை, அது மட்டும் இல்லாம ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை, எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதை சேமிக்க முடியல, செலவு வருமானத்துக்கு மீறி போகுது அப்படிங்கிற சூழ்நிலையில நிறைய பேர் இருந்திருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்துக்கெல்லாம் ஒரு நல்லதொரு மாற்றமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. அதில் உறுதியாக சொல்லலாம், எழுதி வச்சுக்கோங்க. சனி அப்படிங்கிறவர் உங்களுக்கு பாக்யாதிபதி, 9 கூடையவர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். ஒரு பக்கம் இன்னல்கள் இடைஞ்சல்கள், அதே நேரத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். திடீர் அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் கொடுக்கணும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் கொடுக்கணும். அப்ப அந்த வகையில பார்க்கையில உங்களை பொறுத்த வகையில 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்து அவர் உங்களுடைய ஸ்தானமான 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இடம் மாற்றம், ஊர் மாற்றம். நீண்ட நாளாக நான் வேலையில் இருக்கேன், வேற ஒரு இடத்துல வேலை மாறிக்கலாமா, அல்லது வீட்டை மாற்றிக்கலாமா, ஆமாம் பிஸ்னஸை வேற இடத்துக்கு மாற்றி வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கங்க. நல்ல காலகட்டம் இது. அடுத்து பாருங்க, பார்வை பலன். 7ஆம் இடத்தை பார்க்கிறார். தனது பார்வை 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். கூட்டு தொழிலில் இருக்கீங்க, ஜாயிண்ட் பிஸ்னஸ் செய்கிறீங்க. இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை பிரிச்சுக்கலாமா? தாராளமாக பிரிச்சுக்கோங்க. இல்லை பார்ட்னர்ஷிப்பை மாற்றிக்கலாமா? மாற்றிக்கங்க. இல்லை பார்ட்னர்ஷிப்பை இப்போ அட்டாச் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாமா. ஒரு புது பார்ட்னர்ஷிப் செட் பண்ணிக்கலாமா? தொழிலை தொடங்கலாமா? தாராளமாக தொடங்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையுது. அதுவும் எதுனா வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. இடமாற்றம் செஞ்சுக்கலாமா? ஒருவேளை எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா? இடமாற்றம் கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இடமாற்றம் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர். சில பேர் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும், உள்ளூரில் வேலை பார்க்க பிடிக்கல, வெளி மாநிலம் வெளிநாட்டில் ஒரு நல்லதொரு வேலையில் அமரணும், நீண்ட நாள் முயற்சி நடக்கலை, இப்போ நடக்குமா அப்படின்னா உறுதியாக நடக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்க போகுதுங்க. எதை பற்றியும் கவலை கொள்ளாதீங்க. இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது அந்த தொழில், வேலை, வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு உங்களுக்கு உதவி செய்வதற்காகவே இந்த மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் உறுதியா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களோட தேவை என்ன, நீங்க என்ன விதமான கர்மம், தொழில் செய்யணும், வேலை செய்யணும், வருமானம் செய்யணும், எவ்வளவு வருமானம் செய்யணும், எப்படி வருமானம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்துருவார். அதுல எந்த பயமும் வேண்டாம். சரி, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இந்த கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. நீண்ட நாளாக ஒரு இடத்துல வேலை பார்க்கிறேன், எனக்கான வேலைக்கான அங்கீகாரம் இல்லை, என்னை யாரும் மதிக்கலைங்க, மதிப்பு மரியாதை கூட போகுது, பதவி கிடைக்க போகுது, கௌரவம் அந்தஸ்து புகழ் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ எதை பற்றியும் கவலை வேண்டியதில்லை. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய, முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சனி பெயர்ச்சி தான் உங்களுக்கு. அப்ப வேலை எப்படி இருக்கணும்னு பார்த்துட்டோம், தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம், வருமானம் எப்படி இருக்கணும்னு பார்த்துட்டோம். அப்ப இடம் வீடு ஏதாவது அமையுமா அப்படின்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாற்றம் செஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. தாராளமாக மாற்றம் செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தாயோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. உங்கள் தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதே போல நீங்க இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க.
வண்டி வாகனங்களில் தனித்து பயணம் பண்ணுறது, இரவு நேர நீண்ட தூர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு உடையவர்கள், மனசஞ்சலத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மனமாறுதல்கள், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வீண் வாக்குவாதம், விவாதம், வாக்குவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தளர்த்திக்கங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இதுலையும் குறிப்பாக சொல்லப்போனால் களத்திரம், கணவன் அல்லது மனைவி இவங்க கொஞ்சம் புரிஞ்சு பேசிக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கங்க. வாதம் செய்வதை முதல்ல நிறுத்துங்க. வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான பயிற்சியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இப்போவே உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றம் தெரியும், ஒரு முன்னேற்றத்திற்கான பாதைகள் தெரிய வரும். பல்வேறு விதமான உதவிகள், பல்வேறு விதமான ஆட்களின் அறிமுகங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஆமாம், நிச்சயம் பணத்தை சேமிக்கும் அளவிற்கு நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்போ ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன லக்கணம், நீங்கள் என்ன தசாபுத்தி அமைப்பு இப்போ நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துக்கிட்டு அந்த தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்றார் போல சனியோட ஒத்த விஷயங்களை, சனி பகவானோட ஒத்த விஷயங்களை கையில் எடுங்க. வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறது பணம், பொருளாதாரம், செல்வாக்கு, புகழ், உயர்வு, முன்னேற்றம், பதவி உயர்வு, அங்கீகாரம், திடீர் அதிர்ஷ்டம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பெறக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக மிதுனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு தீர்வாக 2.5 வருட காலம் உங்களுக்கு தொழில், வேலை, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், பதவி உயர்வு, பட்டம் சார்ந்த விஷயங்கள், படிப்புல முன்னேற்றம் அடைய வேண்டிய விஷயங்கள், ஆராய்ச்சிகளில் ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் சனி வக்ரவ காலங்கள் அப்படின்னு சொல்லி வருடத்திற்கு 4-5 மாதங்கள் வரும். அந்த மாதங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. 8ஆம் இடம் வேலை செய்யும், அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ ஏற்படும். அப்போ அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து நீங்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், வருமானம் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பலனோட பயணம் பண்ணுங்க. வாழ்க்கை உங்களோடது, வருமானம், வெற்றி அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியால் உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு தான். நன்றி, வணக்கம்.